ஹாய், ஹலோ, வணக்கம். தட்டு வடை செய்ய போகிறோம் இன்றைக்கு. உளுந்தை வச்சு தட்டு வடை செய்கிறது. தட்டு வடைன்னு சொல்கிறத விட பருத்துறை வடைன்னு சொன்னால் தான் கூட ஆட்களுக்கு இது விளங்கும், தெரியும். கூட அப்படி தான் சொல்கிறது பருத்துறை வடைன்னு சொல்லி. எங்களோட எங்களோட விட சின்னாக்கள் பெரியாக்கள் வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிட்ற ஒரு பலகாரம், நல்ல ஃபேமஸான ஒரு பலகாரம் ஸ்ரீலங்காவில். அதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவில் பாதி உளுந்தை நல்லா கழுவி போட்டு நாலு மணி நேரத்துக்கு ஊற விட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். ஊற விட்டு எடுத்து நல்லா தண்ணி இல்லாமல் வேற விட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். அதோடு சேர்த்து ரெண்டு கப் அளவில் அவிச்சமாக, ரெண்டு கப் அளவில் கோதுமைமா. எந்த கப்பால் உளுந்து எடுத்தனோ அதே கப்பால் ரெண்டு கப் அவிச்சமாக ரெண்டு கப் கோதுமைமாக தான் நான் போடுறேன். போட்டுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் அளவில் சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறேன். தனி அரைநிறவில் அடித்த மிளகாய், செத்த மிளகாய், மற்ற ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், தேவையான அளவு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் உப்பு போடுறேன். மற்றது கருவேப்பிலை குட்டி குட்டியாக வெட்டின கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒருக்கா போட்டுட்டு நல்ல வடிவாக தண்ணி விட முன்னே கலந்து விடணும். மற்றது என்னென்னு சொன்னால், இப்போ நான் ரெண்டு கப் அளவில் உளுந்து எடுத்தேன்னா ரெண்டு கப் உளுந்துக்கு ரெண்டு கப் அவிச்சமாக ரெண்டு கப் கோதுமை போட்டுனா எனக்கு உளுந்து கொஞ்சம் வடைக்கு கூட இருக்கணுன்றதுக்காக நான் அப்படி போட்டேன். உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் ரெண்டு கப் உளுந்துக்கு ரெண்டரை கப்லேருந்து மூன்று கப் அளவில் நீங்கள் எடுக்கலாமா. ரெண்டரை கப் அவிச்சமாக ரெண்டரை கப் கோதுமை எடுத்தாலும் ஓகே, நல்லா தான் இருக்கும் அது. அது உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் அப்படி எடுங்கோ. எடுத்துகிட்டு நல்ல வடிவாக இருக்க கலந்து விடணும். நான் எடுத்த பாத்திரம் சரியான சின்ன நின்றபடியாக ஒரு அகண்டமான பாத்திரத்துக்கு மாற்றுறேன். மாற்றி போட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வாயில் போட்டு பார்த்தா தெரியும் உப்பு உரைப்பு காணுமாண்டு. காணாட்டி இப்போ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். போட்டுட்டு தண்ணி தான் முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். நான் இப்போ விட்ட தண்ணியை நான் பயந்து போனேன் கூடி போயிட்டான்னு சொல்லி, ஆனால் நான் விட்ட தண்ணிக்கு பிறகு நான் பிறகு தண்ணி விடவே இல்லை. அவ்வளோதான் நான் விட்ட தண்ணி. ஏன்னு சொன்னால் இப்போ உளுந்தில் கொஞ்சம் நீரை பிடிப்பு இருக்குது. நாங்கள் நனைய விட்ட உளுந்துன்றபடியாக தண்ணி இருக்கும். உங்களுக்கு அளவு தெரியாது. இப்போ நீங்கள் புதுசாக செய்கிறீங்கன்னு சொன்னால் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 ரொட்டி பதத்துக்கு குழைச்சிடுங்கோ. எப்படி நாங்கள் கோதுமை ரொட்டி குழைப்போம் அந்த பதத்துக்கு நான் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு குழையுங்கோ. நான் கொஞ்சம் கூடுதலாக இது செய்கிறேன் இந்த வடை இன்றைக்கு. நீங்கள் இதில் சரி அரவசியாக செய்தாலும் ஓகே, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ. புதுசாக செய்கிறீங்கன்னா இப்போ கொஞ்சமாக செய்து பாருங்க. செய்து பார்த்தா தான் உங்களுக்கு பழகினீங்கன்னா அதுக்கு பிறகு கூடுதலாக செய்யலாம். பாருங்கள், இதான் பதம் இருக்குது. இப்போ கொஞ்சம் கையில் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் திருப்பி இருக்க வடிவாக பிசைஞ்சு விட்டிங்கன்னா சரி. பட் இது வந்து புளிக்க வைக்கலாம் தேவையில்லை, உடனே நேரடியாகவே சுடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ வடை உங்களுக்கு எவ்வளவு பெருசில் வேணுமோ எவ்வளவு சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டி உருண்டையாக இப்படி போல் மாதிரி பிடிச்சிடுங்கோ. பெருசோ சின்னனோ அது உங்களோட விருப்பம். எல்லா வடையையும் எல்லா மாவையும் இப்படி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வைங்க முதல். பிறகு இப்படி ஒரு மூடி எடுங்க. ஒரு மூடி எடுத்துட்டு அந்த மூடிக்கு மேலே ஒரு க்ளீன் ஃபில் மாதிரி ஒன்று போட்டுட்டு அந்த மூடியின் அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த வடையை தட்டு தட்டி எடுத்தீங்கன்னா ரவுண்ட் வடிவத்துக்கு வரும். அவ்வளோதான். க்ளீன் மில் மேலே போட்டிங்கன்னு சொன்னால் ஈஸி உங்களுக்கு எடுக்கிறதுக்கு, ஒட்டாது.
பாருங்கள் என்ன மாதிரி வருதுன்னு சொல்லி. இப்போ உங்களுக்கு மூடி கிடைக்காட்டி மூடி இல்லாட்டி இல்லை இன்னொரு இன்னொரு விதமாக இப்படி செய்யலாம். ரோலிங் பின்னில் இப்படி உருண்டையை மேலே வச்சுட்டு நீங்கள் வட்டமாக அப்படியே தட்டி தட்டி எடுக்கலாம். இப்போ என்னன்னு சொன்னால் மா குழைக்கிறதெல்லாம் இருக்குது. மா நீங்கள் இறுக்கமாக குழைச்சி நல்ல வடிவாக மாவை குழைச்சிங்கன்னு சொன்னால் வடை அந்த மாதிரி சூப்பராக வரும். கெதி கெதியாக அப்படி செய்து செய்து எடுத்துடலாம், பெரிய வேலை இல்லை. முதல்ல உருண்டையை பிடிச்சி வச்சிங்கன்னு சொன்னால் ஈஸி உங்களுக்கு இப்படி செய்கிறது. செய்து செய்து போட்டு பிறகு பொரிக்கலாம் வடையை. இப்போ இல்லை உங்களுக்கு வடை வந்து இல்லை இல்லை எனக்கு ஒரே மாதிரி வேணும், ஒரே ச ஷேப்பில் வேணும் வடைன்னு சொன்னால் ஒரு நல்ல பெரிய ஒரு உருண்டையாக எடுத்து போட்டு இப்படி ரோலிங் பின்னால் நல்லா பரத்தி இப்படி தட்டுங்க. தட்டி போட்டு அந்த மூடியால் வெட்டி வெட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரே மாதிரி ஒரே வடிவத்தில் வரும் வடை. இப்படியும் நீங்கள் செய்யலாம். எப்படி வசதியோ அப்படி நீங்கள் வெட்டி எடுத்தீங்கன்னா சரி, தட்டி வெட்டி எடுத்தீங்கன்னா ஓகே. வடை எல்லா வடையையும் இப்படி செய்து வச்சு போட்டு பொரிக்கலாம் நீங்கள். அது பாருங்க அந்த மாதிரி சூப்பராக நல்ல வடிவாக ரவுண்டாக வந்துட்டு. இப்போ நாங்கள் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சுட்டு எண்ணெய் அளவாக விடுங்க. விட்டு கொஞ்சம் இப்படி அகண்ட பாத்திரமாக எடுத்தீங்கன்னா, அகண்ட சட்டியாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி வடையை போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு. எண்ணெயை விட்டு எண்ணெய் நல்லா கொதிச்சு வந்த அப்புறம் மீடியம் ஹீட்டில் வந்து இந்த வடையெல்லாம் பொரிச்சு எடுங்கோ. ஆக ஹையில் விளக்காதீங்கோ, பிறகு வடை டக்குன்னு முருகிரும். ஸோ ஒரு மீடியம் ஃப்ளேமில் விட்டிங்கன்னு சொன்னால் சரி. ஒரு ரெண்டுலேருந்து மூன்று நாலு நிமிஷத்துலேருந்து வடை பொரிஞ்சிடும். பெரிய கன நேரம் செல்லாது, கன நேரம் பொரியாது. மற்ற இதான் பாருங்க நான் பார்க்குறது இதான் கணக்கான பதம். ஆகலும் அந்த கோல்டன் ப்ரௌனுக்கு இல்லை, ஓரளவுக்கு மே ஒரு லைட்டான கோல்டன் ப்ரௌனுக்கு வந்தாலே காணும். ஆகலும் முருகிச்சுன்னா அப்புறம் கடிக்கிறாது, கடித்து சாப்பிட கஷ்டமாக இருக்கும். ஸோ பார்க்க தெரியும் உங்களுக்கு. இப்போ இன்னொரு கணம் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. கொஞ்சம் கணக்கு அப்படி குமச்சு குமஞ்சு போடாமல் ஓரளவுக்கு இடம் விட்டு போடுங்க. போட்டிங்கன்னா சரி. பாருங்க நான் போட்டோன்னு நல்லா எண்ணெய் கொதிக்குது, நல்லா பபிள்ஸ் விடுது. இப்போ போட்டுக்கு பாருங்க நல்லா அந்த எண்ணெய் ஓசையெல்லாம் அடங்கினா பிறகு அடங்கிட்டேன்னு சொன்னால் வடை பொரிஞ்சிட்டே அர்த்தம். நீங்கள் அப்படியும் கண்டுபிடிக்கலாம். நல்லா கொதிக்கும், பிறகு நல்லா எண்ணெய் வந்து அடங்கி வந்துடும். அந்த ஓசையெல்லாம் எண்ணெய் ஓசை அடங்கினோன்னா அதுவும் உங்களுக்கு கணக்கான பதமாக இருக்கும். அப்போ எடுத்தீங்கன்னாலும் சரி செய்து பாருங்க. இப்போ எல்லா வடையும் நான் பொரிச்சு எடுத்துட்டேன். அந்த மாதிரி சூப்பராக வந்தது. செய்து பாருங்கோ. சூப்பரான பருத்துறை வடை, தட்டு வடைன்னு சொல்கிறது. கருநாளைக்கு வச்சு சாப்பிட்லாம், ஒன்றரை மாதத்துக்கு மேலேயே வச்சு சாப்பிட்லாம். செய்து பாருங்கோ. நன்றி.